பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது அப்போ வந்து இருக்கிற டீம் நீங்க கொடுக்காதீங்க நீங்கள் எம்எல்ஏ வராது அவரிடம் ஆல்ரெடி எம்எல்ஏ மேலே சம்பளத்தில் இருக்கிறாங்க மக்கள் நான் கூட்டணி கட்சிகள் இருக்கேன் இல்லைன்னு சொல்லுங்க அதுக்கான எம்எல்ஏ வந்து ஏன் மாதிரி பிளாக்ல போட்டு வச்சு ஏன் போட்டு வச்சுக்கிறாங்கன்னா நான் இந்த மாதிரி மக்கள் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் எடுத்து கூப்பிடறதுனால அவர் வந்து கடுப்பா பிளாக்கில் போட்டு வச்சு இதுல இதுவே வந்து எனக்கு ரொம்ப கடுப்பாக இருந்தது அதனால நான் வந்து இல்லைங்க நான் முதல்வரையிடம் வந்து சொல்லிட்டு அவங்க தாக்குதான் நான் கொடுக்குறேன் மக்களுக்கு வந்து நீங்களோட கோரிக்கையை நான் ஒரு பேச தான் நான் வந்திருக்கேன் அவங்க யார் காப்பிட்ற வரைக்கும் முதல்வரை பார்க்கவே விடாம ரொம்ப தடுத்துட்டு நான் இந்த செடி வேலை குச்சி நம்ம செக்ரட்ரேட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஐடியா பண்ணியிருந்தேன் வேனை தான் வர சொல்லி ஏறலான்னு பார்த்தோம் ஒன்றே கையை பிடிச்சி வலிச்சு கிழிச்சு அதை நீ எங்கே இருக்கிற வீடு அதை என்ன பண்ணுறேன் பேர் மரியாதை பேசிதான் அடங்க மாட்டேன் அப்படி இப்படின்னா வந்து அராஜக போகல வீடு பண்ணாமல் ஒன்னே இந்த ஏரியா மக்கள்லாம் நான் வந்து சுற்றி வளைச்சு போட்டு நீ எப்படி இது பண்ண எமோஷனாக இதான் மனு கொடுக்க விடாமல் தடுத்துட்டாங்க மனு கொடுத்துட்டு

வீடு கொடுக்குறத கொஞ்சம் கவனமாக கொடுங்க தாது மத்தி தேவை கேட்க சொல்லுங்க அதே போல காங்கிரஸ் சேவை செஞ்ச ஒரு மையம் நாற்பத்தி ஒம்பது வருஷமா சேவை செஞ்ச இடம் டிஎன் அனந்தநாயகி அம்மையார் நீங்கள் எல்லாம் கேள்வி பத்திரி தெரியும் அந்த அம்மையார் சேவை செஞ்ச இடத்தை அப்பகரி லோக்கல் பார்ட்டியை தான் போட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க லோக்கல் பார்ட்டி என்ன பண்ணுறாங்கன்னா புரியா ஒரு புகாரை கொடுத்து என் மேலேயே ஒரு வழக்கை போட வச்சாங்க அந்த வழக்கையே நான் இன்னைக்கு எதிர்கொண்டுதான் இருக்கிறேன் எல்லாரையும் முப்பதுமெண்ட்டி ஒன்று ஹியூமன் ரைட்ஸில் பதிவாகிடுச்சு கேஸு அதே போல் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் பதிவாகிடுச்சு ஒரு தகவல் உரிமை ஆணையத்தில் தகவல் அவர் தகவல் கேட்டால் போது லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஆலயம் வச்சு இப்போ அந்த பேச்சு வரதுக்கு காரணம் இல்லை இத்தனை பேர் வந்தால் உமாளை நீ எங்கே இருக்கிற இந்த அவங்களை என்ன பண்ணுறப்பாரு வாரம் வர அடிக்கிறது கையை கையப்பூச்சி வச்சிக்கிறது இந்த ஒரே ஈடுபடுறேன் ஆராஜ ஈடுபடுற அப்படின்னு இடித்துக்கு கருத்து வரது அப்படி மாதிரி अरे ना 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 �